இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா நரமுடி தாங்க. நிறைய பேருக்கு பாருங்கள், இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து முடி நிறைய நரைச்சி போகுது. 5வது படிக்குது, 6வது படிக்குது, அப்பத்துலேருந்தே நரமுடி வர ஆரம்பிச்சிடுது சின்ன பசங்களுக்கெல்லாம். ஏன்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட் தான் காரணம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நரமுடி வந்து டை போடுறாங்க நிறைய பேர். டை போடுறதுனால என்ன ஆகுதுன்னா ஸ்கின்ல ப்ராப்ளம் வருது, அப்புறம் வந்து கேல்ஃபில் வந்து நிறைய பொடுகு வருது, முடி வந்து நிறைய உதிருது, அதனால் நிறைய வந்து சொட்டைகள் விழுறது, இந்த மாதிரி நிறைய வந்து தலைமுடி வந்து பாதிக்கப்படுது. நிறைய பேருக்கு இதனால் ஸ்கின்ல ப்ராப்ளம் வரலாம், மன அழுத்தமும் வர ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து ஒரு இயற்கையான இது தாங்க நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணே மூணு பொடியை வச்சு உங்கள் தலைமுடியை நல்லா கருகருன்னு இயற்கையாக வளர வைக்கிறதுக்கான ஒரு வழி நான் இன்றைக்கி சொல்கிறேன். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அவுரி பொடின்னு கேட்டிங்கன்னா அவுரி பொடி, மருதாணி பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, இது மூணு ஒரு ஒரு பேக்கெட் வாங்கி சம அளவில் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு கரெக்டாக காலையில் நீங்கள் வந்து முதல் நாள் எண்ணெய் வச்சு தலை குளிச்சிடணும். ஏன்னா எண்ணெயை தலையில் எண்ணெய் பசையோ அழுக்கோ இருக்கக்கூடாது. க்ளீனாக குளிச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதில் ஒரு 3 ஸ்பூனோ 2 ஸ்பூனோ உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரியும் உங்கள் ஒயிட் ஹேருக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் போட்டுட்டு அதில் வந்து டிகாஷன் போட்டு டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுக்கோங்க. வெத வெதன்னு இருந்தால் போதும், கொதி கொதிக்க ஊற்றக்கூடாது. ஆற வச்சு வடிகட்டி அந்த பவுடரில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒன்று கண்ணாடி பவுலாக இருக்கணும், இல்லை பிளாஸ்டிக் பவுலாக இருக்கணும். இது ரெண்டுத்தில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை எடுத்து நீங்கள் தலையில் கையிலையும் அப்ளை பண்ணலாம், இல்லை ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணலாம். ஏன்னா முடியை தவிர வேறு எதுலேயும் அந்த பவுடர் வந்து ஒட்டாது. நீங்கள் நல்லா தலையில் போட்டு மசாஜ் பண்ணிவிட்டு தலையை நல்லா கட்டிட்டு நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது வந்து ஃபேன் காற்றுலாம் போய் நின்று காய வைக்கக்கூடாது, அதுவே ஊறி காயணும். ஒரு அரை ஹவர் போட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அதுக்கப்புறம் வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வெறும் தண்ணி ஊற்றி அந்த தலையை நல்லா வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. ஏன்னா நான் அப்படி தான் பாருங்கள். ஆனால் வந்து ஒரே நாளில் ரிசல்ட் கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முடி ஃபுல்லாகவே கருப்பாகிறது நீங்கள் பார்க்கலாம். இது போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.